எட்டு நாளாக நாங்கள் குடிநீரும் தெருவிளக்கும் கேட்டு போராட்டம் பண்ணிகிட்ருக்குறோம். கோட்டமேட்டிலேருந்து பேரூராட்சிக்காரர் வந்து குடிநீர் வந்து நான் எங்களுக்கு வழங்குறேன்னு சொல்லிட்டு வழங்கவே இல்லை. உப்பு தண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எங்களுக்கு உப்பு தண்ணி தேவையே இல்லை. பஞ்சாயத்துலேருந்து ரெண்டு பெண்களை கூட்டிகிட்டு வந்து சம்பத்துங்கிறவர் தண்ணி டேங்க் நாங்கள் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே ஃபோட்டோ பிடிச்சின்னு போயிருக்கிறாங்க. ரெண்டு பெண்களை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு அந்த தண்ணி தேவையே இல்லை. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தண்ணி தான் எங்களுக்கு தேவைப்படுது. நாங்கள் வந்து இந்த தண்ணி எங்களுக்கு தேவையில்ல. உப்பு தண்ணி வந்து டிராக்டரில் கொண்டாந்து ஊற்றிட்டு போகிறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த தண்ணி கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் எங்களுக்கு இந்த தண்ணி தேவையே இல்லை. நாங்கள் தொடவும் மாட்டோம். எங்களுக்கு இந்த தண்ணியே தேவையில்லை. எங்களுக்கு ஒகேனக்கல் தண்ணி கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம். நாங்கள் தேர்தலுக்கு வரவே மாட்டோம். முப்பது முப்பத்தி ரெண்டு வீடு இங்கே குடியிருக்கிறோம். அத்தனை பேருமே தண்ணி இல்லாமல் நாங்கள் தினமும் போய் போய் அதிகாரப்பட்டி பஞ்சாயத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிறோம். இதனால நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. ரெண்டு மூணு பேருக்கு கை கால்லாம் உடஞ்சி நாங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களால் முடியாததான் நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் வந்து தொடரும். கருப்பு கொடி கட்டி நாங்கள் போராடுறது கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு மேலேயும் நடரும், தொடரும்.
பேசுறதா? ம்.